ஒருபுறம் சென்னை சோழிங்கநல்லூரிலிருந்து அன்புமணி, மறுபுறம் விழுப்புரம் தைலாபுரத்தில் தோட்டத்திலிருந்து ராமதாஸ் கட்சி முக்கிய நிர்வாகிகளை நீக்கியும் சேர்த்தும் அறிவிப்பு வெளியிட்டு வருகிறார்கள். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் கடந்த வாரம் அன்புமணி ராமதாஸ் மற்றும் சௌமியா அன்புமணி ஆகிய இருவரை பற்றி பாமக நிறுவனர் ராமதாஸ் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசினார். அப்போது அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவராக செயல்படுவதாக ஒப்புக்கொண்டால் கட்சியில் நீடிக்க முடியும் எனவும், இல்லையென்றால் பொதுக்குழுவை கூட்டி கட்சியின் அனைத்து விவகாரங்களில் இருந்தும் நீக்கம் செய்வேன் என்றும் கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் சென்னை பனையூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் தனது ஆதரவாளர்களுடன் கூட்டம் ஒன்றை நடத்தினார். அப்போது என்னை நீக்கும் அதிகாரம் யாருக்கும் இல்லை, நான் பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்று கூறினார். மேலும் உங்களையும் யாராலும் நீக்க முடியாது, நீக்கிய மறு நிமிடங்கள் நீங்கள் மீண்டும் இணைக்கப்பட்டீர்கள் என்ற கடிதம் வந்து சேரும் என்று கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்நிலையில் நேற்று திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் உடன் முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடத்தினார்கள். பாமக கௌரவ தலைவர் GK மணி, பேராசிரியர் தீரன், வடிவேல் ராவணன் உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் ராமதாஸ் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் அடுத்த நடவடிக்கை குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்க வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் 20க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுடன் மாநில பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் தைலாபுரம் தோட்டத்துக்கு வருகை தந்து ராமதாஸை சந்தித்ததால் அன்புமணி ராமதாஸ் தரப்பினர் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் சென்னையில் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் 3 நாட்கள் வடிவேல் ராவணன், திலகபாமா பங்கேற்று இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து வன்னியர் சங்க தலைவர் அருண்மொழி கூறும்போது, பாமக தலைவர் நான் தான் என்பதில் மருத்துவர் ராமதாஸ் உறுதியாக இருக்கிறார். ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே நிலவும் பிரச்சனையில் சமாதானத்துக்கு இனி ஒருபோதும் வழியில்லை. ராமதாஸ் தனது நிலைப்பாட்டில் உறுதியுடன் இருக்கிறார். தந்தை மகன் இடையே பிரச்சனை நிலவுவதால் எங்களால் சமரசம் செய்ய முடியவில்லை என்று அருண்மொழி தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.
நம்ம ஓன் பிராண்டிங் வந்து கேபி கோல்டு இருக்கு, உழைப்பாளி இருக்கு, அதுக்கப்புறம் வேல் பிராண்ட் இருக்கு, அதுக்கப்புறம் டைட்டானிக் பிராண்ட் இருக்கு, கிருஷ்ணா இருக்கு.
ஓகே ஓகே. ம். Okay.
So n number of brands இருக்கு. ரோஜா, டபுள் ரோஸ், அதுக்கப்புறம் சவுத்ல இருக்கிற எல்லா பிரான்ச்சுமே நம்ம ஹோல்சேலா பண்றதுனால 40+ பிரான்ச், எக்கச்சக்கமான பிராண்ட் இருக்கு.
ம். ம்.